மத்த கதாபாத்திரங்களை விட கிராமத்து லுக்ல வந்து எல்லாரையும் மிரட்டி விட்ட நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது லக்ஷ்மி மேனன். மலைவாழ் கிராமத்து பொண்ணா அல்லி அப்படின்ற கேரக்டர்ல 2012ஆம் ஆண்டு பிரபு சாலமோன் இயக்கத்துல வெளியான கும்கி படத்துல நடிச்சதின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகறாங்க இந்த கேரள நடிகை லக்ஷ்மி மேனன். இந்த படத்துக்கு அப்புறமா இவங்க எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சிருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச கேரக்டர் அப்படின்னா கண்டிப்பா இதுதான். இப்போ இவங்க ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க. இருந்தாலுமே கும்கி படத்துல இவங்க வித்தியாசமா கட்டியிருக்கக்கூடிய சேலை, சைட்ல போட்டிருக்க கொண்டையா இருக்கட்டும், அல்லியாவே ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்து இழுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா பயங்கர ஃபேமஸும் ஆனாங்க. இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. லக்ஷ்மி மேனன் இந்த படத்துக்கு முன்னாடியே மலையாள படத்துல அறிமுகமானாங்க. இருந்தாலுமே பேரும் புகழும் கொடுத்தது இந்த படம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதிதி சங்கர். அதிதி சங்கரோட இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கிட்டு அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு பொண்ணு மாடர்னா இருக்கு ஆனா கிரிஞ்சா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் அடிக்கிறாங்க. இருந்தாலுமே இவங்க முதல் படமான விருமன்ல நடிக்கும் போதே ஒரு பக்காவான கிராமத்து பொண்ணா தான் நடிச்சிருந்தாங்க. அதுல மதுர வீரன் அப்படின்ற பாட்டையும் பாடியிருந்தாங்க. முதல் படத்திலேயே கிராமத்து லுக்ல அதிதி சங்கர் உண்மையாவே சூப்பரா நடிச்சிருந்தாங்க. விருமன் படத்தின் மூலமா தான் இவங்களுக்கு ஒரு நல்ல துவக்கமும் கிடைச்சிச்சு. அதன் மூலமா தான் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா நடிக்கக்கூடிய மாவீரன் படமும் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமலா பால். ஒரு ஹீரோயின் புதுசா வந்து முதல் படமே இப்படி ஒரு சப்ஜெக்ட்ல நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். சிந்து சமவெளி அப்படின்ற படத்துல கிராமத்து லுக்ல தமிழ் சினிமாவுல என்ட்ரி கொடுக்குறாங்க நடிகை அமலா பால். அந்த படம் மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு. யாரா இந்த பொண்ணு, இவெல்லாம் நடிகையே அப்படின்னு கூட பேசினாங்க. ஆனா 2010ஆம் ஆண்டு பிரபு சாலமோன் இயக்கத்துல வெளியான மைனா படத்துல தாவணி பாவாடையில படம் முழுக்க நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கினாங்க அமலா பால். எல்லாருமே சிந்து சமவெளி படத்தை மறந்துகிட்டு அமலா பாலோட முதல் படம் அப்படின்னா மைனா தானே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க விக்ரம் கூட தெய்வ திருமகள், ஆர்யா கூட வேட்டை, சித்தார்த் கூட காதலில் சொதப்புவது எப்படி அப்படின்னு முன்னணி நடிகர்கள் கூட சேர்ந்து நடிச்சிருந்தாலுமே கிராமத்து பொண்ணா இவங்க நடிச்ச கேரக்டர் தான் அல்டிமேட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐஸ்வர்யா ராஜேஷ். இப்போ தமிழ், தெலுங்கு, மலையாள படங்கள்ல முன்னணி நடிகையா இருந்தாலும் 2012ஆம் ஆண்டு அட்டகத்தி படத்துல ஒரு சாதாரண பொண்ணா, அதுவும் நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி கிராமத்து சாயலோட சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா வெற்றிமாறனோட வடசென்னை படத்துலயும் அதே கிராமத்து சாயல் இவங்க கிட்ட இருக்கும். 2014ஆம் ஆண்டு வெளியான காக்கா முட்டை படத்துல 2 மகன்களுக்கு அம்மாவா எந்த தயக்கமும் இல்லாம நடிச்சு புகழோட உச்சத்துக்கே போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டாரா தமிழ் சினிமாவுல வலம் வந்துட்டு இருக்காங்க நயன்தாரா. இப்ப பாக்குறதுக்கு செம அழகா கிட்டத்தட்ட 15 கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு மிகப்பெரிய நடிகையா வளர்ந்திருக்காங்க. என்ன ஒரு 75-80 படம் நடிச்சிட்டாங்க. ஆனா 2005ஆம் ஆண்டு ஹரி இயக்கத்துல வெளியான ஐயா படத்துல சரத்குமாருக்கு ஜோடியா ஒரு கிராமத்து பொண்ணா இவங்க தெரிவாங்கல்ல, அந்த அழகு இனிமே நயன்தாராக்கு என்னைக்குமே வராது. அப்படியே வட்ட முகத்தோட அவ்வளோ அழகா கண்ணுக்கு தெரிவாங்க. ஐயா படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி மலையாளத்துல இவங்க சில படங்கள் நடிச்சிருக்காங்க. இருந்தாலுமே இவங்களுக்கு பேரும் புகழும் கொடுத்தது அப்படின்னா ஐயா படம் தான். அதுக்கு காரணம் தன்னோட திறமையான நடிப்பை வெளிக்காட்டி கிராமத்து சாயலோட இருந்ததுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஹீரோயின் கிராமத்து சாயல்ல நடிச்ச கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.